பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழக தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிட பரம்பை பாலா தற்போது வேட்பு மனு தாக்கல் செய்து வருகிறார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அமைந்துள்ள தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்திற்கு தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர் பதவிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி இந்த பதவிகளில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்று மதியத்துடன் நிறைவடைகிறது. இதையொட்டி பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழக பதவிக்கான வேட்புமனு தாக்கலில் தேவேந்திர பண்பாட்டுக் கழக தலைவர் பரம்பை பாலா தேர்தல் அதிகாரிகளை சந்தித்து தற்போது வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார் என்பதை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழக தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிட பரம்பை பாலா தற்போது வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அமைந்துள்ள தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்திற்கு தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர் பதவிக்கான தேர்தல் நடைபெற உள்ளது. இதையொட்டி இந்த பதவிகளில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்று மதியத்துடன் நிறைவடைகிறது. இதையொட்டி பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழக பதவிக்கான வேட்புமனு தாக்கலில் தேவேந்திர பண்பாட்டுக் கழக தலைவர் பரம்பை பாலா தேர்தல் அதிகாரிகளை தற்போது சந்தித்து வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார்.